Hi friends, இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஃப்ளாட் எங்கே இருக்குன்னா தெங்கம்புதூர் பக்கத்தில் தான், பிலீப் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு அஞ்சு சென்ட் சேலுக்கு வந்திருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடாக தான் இருக்குது. பாதை உங்களுக்கு பத்தடி பாதைக்கு மேலே தான் வருது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடாக தான் இருக்குது. இபி லைன் வர நம்ம ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். தெங்கம்புதூர் பக்கத்தில் வடக்கஞ்சி குடியிருப்பு, பணிக்கன் குடியிருப்பு, தெற்கஞ்சி குடியிருப்பு. நீங்கள் இந்த ஏரியாவில் எங்கள் லேண்டை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை வந்து பாருங்கள், கண்டிப்பாக வாங்குவீங்க. டைரக்ட் ஓனர் தான் சேல் பண்ண சொல்லியிருக்காங்க. நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்டு. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.